அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவதை வசிய மூலிகை. அதாவது நம்ம சித்தர்கள் நமக்கு சொல்லிட்டு போன தேவதை வசிய மூலிகைகள் பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ஒரு தேவதையை வசியம் பண்றதுனாலுமே அதுக்கு நீங்க மந்திரங்கள் பலமுறை சொல்லியும் அது வந்து உங்களுக்கு சரியா சித்தியாகாம இருக்கு. இப்ப நீங்க விநாயகர் பூஜை பண்றீங்க, இல்ல வராகி பூஜை பண்றீங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு அம்மன் பூஜை பண்ணாலும் அந்த அம்மன் உங்களுக்கு சித்தியாகாம இருக்குன்னா, இப்ப நான் சொல்லக்கூடிய மூலிகையை நீங்க கையில் எடுத்து வச்சுட்டு அந்த பூஜை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் சித்தியாக ஆரம்பிச்சிடும். இப்ப நான் சொல்ற பகுதி வந்து பாத்தீங்கன்னா கருவூராரோட முறையை உங்களுக்கு நாங்க இப்ப வெளியிட போறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னு கேட்டீங்கன்னா குன்றுமணி. குன்றுமணி செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வியாழக்கிழமை காலையில ஒரு ஆறு மணிக்கு அந்த செடிக்கிட்ட போய் அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோத்து கத்தாழை, அந்த சோத்து கத்தாழையோட அந்த பச்சை கலர் பகுதி இருக்குங்களா, அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிட்டு ஒரு நூலு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு வியாழக்கிழமை காலையில அந்த இடத்துக்கு போய் குன்றுமணி செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை கட்டி விட்டுருங்க. கட்டி விட்டு அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிட்டு கற்பூர ஆராத்தி காமிச்சிட்டு சாதாரணமா நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகை சாப நிவர்த்தி பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த அதோட வேர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வடக்கு போற வேர் இருக்கும். அந்த வடக்கு சைடு இருக்கக்கூடிய வேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில மஞ்சளை நல்லா கல கரைச்சி அந்த வேர் பகுதி நல்லா ஊத்தி விட்டுட்டு நீங்க வந்துருங்க. அடுத்த சனிக்கிழமை, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க இந்த வியாழக்கிழமை பண்ணியிருப்பீங்க, வெள்ளி சனி, அந்த முதல் சனிக்கிழமை, அதுக்கு அடுத்த வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை காலையில நீங்க நேரத்துல போய் அந்த வடக்கு போற வேர் பகுதியை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இரும்பில்லாத ஆயுதங்களை பார்த்து அதை கட் பண்ணி அதை எடுத்துட்டு வந்துட்டு அந்த வேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தினமும் நீங்க நூத்தி எட்டு தடவை பஞ்சாரசம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை டெய்லி நீங்க சொல்லிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் நீங்க சொன்னீங்கன்னா அந்த வேருக்கு உயிர் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த வேரை வந்து நீங்க ஒண்ணு தாயத்தாக மாட்டிக்கலாம், இல்ல அந்த வேரை நீங்க கையில கூட வச்சுக்கலாம். அந்த வேர் இருந்தாவே போதும் உங்களுக்கு. நீங்க ஏதாவது பூஜை பண்றீங்க, அதாவது தேவதைய வசி பூஜை ஏதாவது நீங்க ஒண்ணு பண்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா சித்தியாகும். இந்த மூலிகையை வந்து பாத்தீங்கன்னா வசியத்துக்கான தேவதை வசியத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். வேற எதுக்காகவும் எக்காரணத்தை கொண்டு பயன்படுத்திடாதீங்க. மிக்க நன்றி.